உங்களுக்கு வணக்கம். நாங்கள் வந்து இன்னைக்கு கிளிநொச்சியினுடைய இரணைமடு குளம் வான் கதவுகள் அத்தனையும் திறக்கப்படப்பட்டு பாரிய அளவிலான ஒரு நீர் இப்பொழுது தேங்கி இருப்பதன் காரணமாக அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு பெருமளவிலான நீர் வெளியேறிக் கொண்டிருக்கிறது. அங்கே அதை பார்வையிடுவதற்கான மக்கள் பெருந்திரளாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு காட்சி பதிவோடு தான் சந்திக்கப் போகின்றோம். இப்பொழுது நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் 55லேருந்து இரணைமடு குளத்துக்கு போகிற வீதியில் இருக்கக்கூடிய கனகாம்பிகை குளத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே சிறுவர்கள் விளையாட்டுத்தனமாக எல்லாம் இந்த நீரிலே மீன்களை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். அதை பார்த்திருக்கின்றோம். அதனுடைய காட்சி பதிவுகளும் இருக்கின்றன. எந்த வகையில் இது சாத்தியம் இல்லை. அதாவது இங்கே அந்த பெருமளவிலான மீன்பிடி நடைபெறவிட்டாலும் அவர்களுடைய ஆர்வம் அல்லது வீட்டினுடைய நிலைமை கருதி அவர்கள் அந்த மீன்பிடியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நம்புகிறோம். ஆகவே அது விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. பாதுகாப்பையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இரணைமடு குளத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே பெருந்திரளான மக்கள் பார்வையிட செல்கிறார்கள். சிறு சிறு கடைகளை அமைத்து பலர் தங்களுடைய வியாபாரங்களை முன்னெடுப்பதற்கான வழிமுறைகளை செய்து வருகிறார்கள். அதுபோல மீன்பிடியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கே மிக பாரிய அளவிலான நீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சூழலிலே மக்கள் பெரிதும் அங்கே துன்பப்படுவதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த சிறு கடைகளை நடத்தி வரக்கூடியவர்கள் நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். அங்கே இருக்கின்ற 3 அம்மாக்கள் இந்த கச்சான் அதுபோல மாங்காய் வியாபாரங்களை சிறு வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்களிடம் உதவி கோரிக்கைகளை கேட்டார்கள். ஆனால் நாங்கள் காணொலி பதிவை முழுமையாக எடுக்கவில்லை. அவர்களுடைய வாய் மூலமான பதிவுகளை எடுக்கவில்லை என்றால் அவர்களை கண்டிப்பாக நாங்கள் ஒரு காணொலி பதிவு எடுக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு சிறு உதவியாக செய்ய வேண்டும். அந்த அளவு சூழலில் அவர்கள் இருக்கிறார்கள். அது பற்றி நாங்கள் பரிசீலிக்கின்றோம். அடுத்த காணொலி பதிவிலே அவர்களுக்கான உதவி திட்டத்தோடு சந்திக்கலாம் என்ற ஆவலோடு இருக்கின்றோம். கண்டிப்பாக அவர்கள் பெரிதளவான தங்களுக்கு ஒரு கொட்டகை அமைத்து தாருங்கள், ஒரு நிரந்தர வியாபாரத்தை செய்வதற்கென்று கூட கோரியிருந்தார்கள். அது தொடர்பாக நாங்கள் பரிசீலிக்கின்றோம். அன்பான உறவுகளே, எங்களுடைய நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக தொகுப்பை பதிவிட்டு பாருங்கள், பகிருங்கள். நன்றி, வணக்கம்.